படம் நல்லா இருந்துச்சுண்ணா. ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம், எல்லோரும் நல்லா பார்க்கலாண்ணா. நான் படம் நல்லா இருந்துச்சு. என்ன கான்செப்ட்னா
முதலாளிங்க தொழிலாளிங்களை வந்து ஒடுக்கு கஷ்டப்படுத்தக்கூடாது.
வந்து கஷ்டப்படுத்துகிறோம்மா,
அவங்களுக்கு என்னவோ அதை செய்யணும். நம்ம அடிமைப்பட
அடிமைப்படுத்தாமல் வேலை பார்க்க வைங்க முதலாளிங்க. அவங்களுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வேலை கொடுத்து, ஏன்னா எல்லோரும் குடும்ப கஷ்டத்தினால தானா வீட்டுக்கு வெளியே வேலைக்குன்னு வராங்க. ஆனால் நிறைய முதலாளிங்க வந்துட்டு அடிமை மாதிரி, பழைய அடிமை மாதிரி அவங்கள வேலை படு வேலை வாங்குறாங்க. அது வேணாம், அந்த மாதிரி கான்செப்டில் தான் படத்தை எடுத்திருக்காங்க. ஆ யாரையும் அடிமையாக பார்க்காதீங்க, அடிமை அடிமைத்தனம் வேணாம், வேலையில் வந்துட்டு அடிமைத்தனம் வேணாம், ஒரு சகோதரத்துவமாட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் படத்தோட கான்செப்ட். படம் நல்லா இருக்குண்ணா.
படம் நல்லா இருந்துச்சு. ஸோ காசு இருக்கவங்க வந்து காசு இல்லாதவங்கள எப்படி எப்படி பாடுபடுத்துறாங்கன்னு சொல்லிட்டு தான் படம் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக வந்து எல்லாருமே வந்து தேட்டரில் வந்து இதை பார்க்கணும். ஏன்னா எல்லாருமே வெளியூர்ல இருந்து வந்து இங்கே சென்னையில் வந்து வேலை பார்க்க தான் வந்திருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையாகட்டும் ஃபேக்ட்ரி, ஆஃபீஸு இந்த மாதிரி இருக்கவங்க, நமக்கு மேலே இருக்கவங்க நம்மளை வந்து எப்படி எப்படி கஷ்டப்படுத்துறாங்க அப்படின்னு தான் எடுத்திருக்காங்க. இன்னொன்று காசு இருக்கவங்க இல்லாதவங்களை எப்படி கஷ்டப்படுத்துறாங்கன்னு தான் எடுத்திருக்காங்க. Vignesh வந்து நல்லா நடிச்சிருக்காரு. perarasu சார் வந்து ஃபேண்டாஸ்டிக். அவருக்கு வில்லன் ரோலு செம்மையாக சூட்டாக இருக்குது. அப்புறம் வந்து டைரக்டர் சார் பாரதி அவர் நடிச்சிருக்காரு. அவர் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. சாங்ஸ் வந்து மூணு சாங்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கு. கண்டிப்பாக வந்து ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம்.
மூவி ரொம்ப சூப்பராக இருக்குங்க, நல்லா இருக்குது. சூப்பராக ஃபீட் பண்ணி எடுத்திருக்காங்க. டேரக்டரோட சாரோடைய வாழ்க்கையில் நடந்ததை படமாக எடுத்திருக்காங்க. எனக்கு பார்க்கும் பொழுது அந்த வாழைப்படத்தை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ் இருந்தது. சூப்பராக இருந்தது, வேற லெவலில் இருக்குது. perarasu சார் சொல்லவே வேணாம், வேற லெவலில் மிரட்டி எடுத்துட்டாரு. சூப்பராக அவர் வரும்போது விசில் பறக்கணும், சவுண்டு பார்க்கணும், அந்த அளவுக்கு இருந்தது. நம்ம Vignesh சாரும் சரி, ஹீரோயின் சரி, ரொம்ப ஜாலி டைப்.
ஆ படம் நல்லாயிருக்கு, ரொம்ப நல்லாயிருக்கு. டைரக்டரோட ஃபஸ்ட்டு படம் மாதிரியே இல்லை, நல்லா சூப்பராக எடுத்திருக்காரு. அவர் வந்து மீடியாவில் ஒர்க் பண்ணதுனால அவர் இதை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிட்டு ரொம்ப சூப்பராக உழைப்பு, கடின உழைப்பு போட்டிருக்காரு டைரக்டரு. நல்லா வந்திருக்குங்க படம். குடும்பத்தோடு போய் நல்லா என்டர்டெயின்மெண்டிங் படம், நல்லா பார்க்கலாம். என்ன சொல்ல வராங்கன்னா அதுதான், இன்னமும் இந்த சாதி சாதின்னு சாதியை தூக்கிட்டு அலையாதீங்க, அந்த சாதியை வச்சு வந்து கேவலப்படுத்தாதீங்க, மட்டப்படுத்தாதீங்க மக்களை. எல்லோரும் மனுஷங்க தான், சாதியை வச்சு காயப்படுத்தாதீங்க மனசை, எல்லா மனசும் ஒரே மனசு தாங்க, காயப்படுத்தாதீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க, தெளிவாக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி முதலாளிங்கிற ஒரு அதிகாரத்தை வச்சுக்கிட்டு தொழில் தொழிலாளர் எல்லோரும் மனுஷங்க தாங்க. அவங்களும் வந்து கீழே அடிமட்டத்துலேருந்து வந்திருப்பாங்க முதலாளிங்கிறவங்க. அதை யோசிக்காமல் அவங்க பெரிய இடத்துக்கு வந்துட்டதுனால அவங்கக்கிட்ட வேலை செய்ய வர்றவங்கள ரொம்ப அடிமைத்தனப்படுத்துகிறாங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடாதுங்கிறத உணர்த்தியிருக்காங்க.
ஆ படம் பார்க்கலாம் சார், பார்க்கலாம். படத்தில் வந்து அதான் அதை அதிகார வர்க்கத்தை வந்து எதிர்க்க முடியல, ஏழை ஏழைகளால் எதிர்க்க முடியல அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதுதான் ப்ராக்டிக்கல் லைஃபு. அதை வந்து கண்டென்ட்டாக வச்சு ஒரு இயக்குனர், அறிமுக இயக்குனர் வந்து படம் பண்ணியிருக்காருங்கிறது பெரிய விஷயம். நல்லா பண்ணியிருக்காரு. அவர் ஃபஸ்ட்டு படம் அப்படிங்கிற மாதிரி தெரியல, ஓரளவு அவருடைய கருத்தை எப்படி பதிய வைக்கணுமோ அப்படி பண்ணியிருக்காரு. பரவாயில்ல. அவர் படத்தில் வந்து ஒரு பீகாரியாக வர்றாரு. அந்த இயக்குனரே வந்து ஒரு பீகாரி கேரக்டர் பண்ணியிருக்காரு. இது ஆக்சுவலாக பார்த்தாக்கா வெளிமாநிலத்திலேருந்து வந்தவங்க வந்து படுற கஷ்டமாக அந்த கஷ்டத்தை பிரதிபலிக்கக்கூடிய ஒரு விஷயமா கூட இந்த படத்தில் இருக்குது. ஆ செம்ம மிரட்டலாக இருக்குது. ஆனால் படம் ஃபுல்லாக கூலிங் கிளாஸோட தான் வர்றாரு அவர். அந்த எப்படின்னா கூலிங் கிளாஸ் எடுத்து அந்த கோவத்தை வெளிப்படுத்தியிருந்தாருன்னா இன்னும் நான் அவரை ரசிச்சிருப்பேன். ஒரு அவர் வில்லன் வில்லன் கேரக்டர் அவர். அவர் வில்லனாக வர்றார் படத்தில். பார்க்கலாம் சார், பார்க்கலாம். நல்லாயிருக்கு. மியூசிக்கும் நல்லா பண்ணியிருக்காங்க. பாட்டு நிறையா இருக்குது. ஒரு கிராமத்தை வந்து கேமரா வந்து நல்லா ஒளிப்பதிவு நல்லா இருக்குது படத்தில். முக்கியமான விஷயம் ஊருக்குள்ளே படம் பிடிச்சிருக்காங்க. அந்த நம்ம ஊரையே அந்த பிரதிபலிக்கிற, ஊருக்குள்ளேருந்து மறந்த விஷயங்களை பிரதிபலிக்கிற மாதிரி நிறைய காட்சிகள் இருக்குது. பார்க்கலாம்.
Central திரைப்படத்தை பார்த்தேன். மிக அருமையாக அதில் வந்து இயக்குனர் perarasu அவர்கள் வில்லனா நடிச்சிருக்காரு. மிக அருமையாக இயக்குனர், புதுமுக இயக்குனர் வந்து அவரை வேலை வாங்கி அவரை அருமையாக நடிக்க வச்சுருக்காரு. படம் வந்து முதலாளித்துவம் எளியவனை எந்த அளவுக்கு அடிமைப்படுத்துகிறாங்க, அதுலேருந்து அவன் பதிலுக்கு எதிர்த்து பேசுனா அந்த முதலாளித்துவம் எப்படி அழியுது, ஆனால் கெட்டவன் கெடுவான் கெடு நினைப்பான்றதை மிக அருமையாக அருமையாக இயக்குனர் பண்ணியிருக்காரு. இந்த படம் வந்து புதுமுக இயக்குனர் பண்ணியிருக்கனால எல்லோரும் ஆதரவு கொடுத்து படத்தை பார்த்து ஆதரவு தர மாதிரி ரொம்ப கேட்டுக்கிறேன். ரொம்ப நல்லாயிருக்கு படம். சாங்கெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கு. படம் நல்லா லைவாக ரொம்ப எளிமையாக ரொம்ப ஸ்லோவாக போனாலும் ரொம்ப வாழ்க்கையுடைய யதார்த்தமாக இருக்குது. வாழ்க்கையை பற்றி மாபெரும் வெற்றி பெறணும்னு வேண்டிக்கிறேன். வாழ்த்துக்கள். ஹீரோ நல்லா யதார்த்தமாக நடிச்சிருக்காரு. ஹீரோயினி ரொம்ப இயல்பாக இருக்காங்க. எல்லாம் நம்ம வா படம் பார்க்குறது இல்லாமல் ஒரு வாழ்க்கையை நேரில் பார்த்த மாதிரி யதார்த்தமாக இருக்குது. நல்லா பண்ணியிருக்காரு இயக்குனர். மாபெரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள்.
படம் ரொம்ப சூப்பராக இருக்குது. பாட்டு ரொம்ப நல்லா வந்திருக்கு. மியூசிக்கெலாம் ரொம்ப சூப்பராக பண்ணிக்கிறாங்க. ரீ ரெக்கார்டிங் எல்லாம் ஓகே. கதையும் நல்லா இருக்குது. கதைக்கு மியூசிக் நல்லா சப்போர்ட் பண்ணியிருக்கு. இந்த டைலாக் இல்லாத இடம்லாம் வந்து மியூசிக் தான் அது என்னன்ட்டு ஒரு சப்போர்ட்டிவாக நல்லா போயிட்டுருக்கு. நல்லா வந்திருக்கு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்கேன். என்ன கான்செப்ட் மீன்ஸ், இப்போ இருக்கிற ஜென்ரேஷன், பழைய ஜென்ரேஷன் எப்படி இருந்தது, இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் எப்படி இருக்குது, அதோடைய கான்செப்டை பற்றி கொஞ்சம் விலாவரியா புரியல. நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாம் எல்லாருமே நல்லா ஒர்க் பண்ணியிருக்காங்க. யாரையும் குறை சொல்கிற அளவுக்கு இல்லை. அவங்கவுங்க போர்ஷன் எல்லாமே ஆ எல்லாம் ஃபேமிலியோடு கண்டிப்பாக பார்க்கலாம். ஆ ஹீரோ அவரும் நல்லா பண்ணியிருக்காரு. அவரும் சும்மா சொல்லக்கூடாது. அவர் அவர் ஃபுல் எஃபெக்ட் கொடுத்துருக்காரு. நல்லா வந்திருக்கு படம். ரிசல்ட்டு படமும் மியூசிக்கும் சூப்பர்.
படம் ரொம்ப நல்லா இருந்துச்சு, பார்க்குற மாதிரி இருந்துச்சு. உண்மையிலே இந்த படம் இந்த அளவுக்கு வரும்னு நான் எதிர்பார்க்கல. இதில் நடித்தவங்க எல்லாருமே நல்லா நடிச்சிருக்காங்க. ஹீரோ நல்லா நடிச்சிருக்காங்க, ஹீரோயினி நல்லா நடிச்சிருக்காங்க, மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நல்லா பண்ணியிருக்காங்க. ஒரு வில்லேஜ்னால் எப்படி இருக்கணும் அப்படின்றது, சென்னையில் ஒரு பையன் வந்து எப்படிலாம் கஷ்டப்படுவான்றது, ஒரு ஒரு சிலர் நல்லா இருப்பாங்க, ஒரு சிலர் கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த பையன் வில்ல அந்த ஹீரோ வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருக்காப்புல. அதை விட perarasu sir ரொம்ப நல்லா பண்ணியிருக்காரு. மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்க, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்களாம் நிறைய பேர் பண்ணியிருக்காங்க. எல்லாமே வேறு லெவலில் பண்ணியிருக்காங்க. இந்த படம் நல்லா வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
வணக்கம். படம் நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது. இந்த படத்தில் டைரக்டர் புது முகம்னு நினைக்கிறேன். ஆனால் பரவாயில்ல, டேக்கிங் வந்து புது முகம் மாதிரி தெரியல, ஒரு எக்ஸ்பீரியன்ஸு ஷாட்லாம் வச்சுருக்காரு. கேமரா ரொம்ப நல்லாயிருக்கு. ஹீரோயின் நல்லா பண்ணியிருக்காங்க, ஒரு அமைதியான கேரக்டர் பண்ணியிருக்காங்க. ஹீரோ Vignesh கலக்கியிருக்காரு. Central கிராமத்துலேருந்து இங்கே வந்து படிப்பு ஒரு லீவில் வராரு. ஒரு வேலை ஈஸியாக செஞ்சிடலாம்னு நினைக்கிறாரு. இங்கே நடக்கிற அந்த கஷ்டங்கள்லாம் பார்த்து ரொம்ப அவஸ்தைப்பட்டு ஊருக்கு போகிறாரு. திருப்பியும் படிக்கிறாரு, ஒரு பெரிய ரேஞ்சுக்கு வராரு. ஆனால் படிப்பு இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாதுன்ற ஒரு கான்செப்டில் போகுது. நல்லா இருக்குது. மியூசிக் வந்து காட்சிக்கு வந்து ரொம்ப இதமாக இலா அப்படின்ற ஒருத்தர் மியூசிக் பண்ணியிருக்காரு. ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக படம் பார்க்கலாம். அப்புறம் perarasu வில்லனா ரொம்ப கொடூரமாக நடிச்சிருக்காரு. ஆனால் கொடூரமாக நடிச்சிருக்காரே தவிர அவர் பார்க்குறதுக்கு அழகாக இருக்கார். அதனால் இந்த டோட்டலி இந்த படம் கேமரா எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக படம் பார்க்கலாம்.
படம் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்தது. ம், எல்லாருமே வந்து பாருங்க படம். ஃபேமிலியோடவே வந்து பார்க்கலாம். படத்தில் வந்து மியூசிக் டைரக்டர் வந்து சூப்பராக பண்ணியிருக்காங்க. நாலு பாட்டு இருக்குது. நாலு பாட்டுமே வந்து பெரிய சிங்கர்ஸ் வச்சு தான் பாட வச்சு படம் பண்ணியிருக்காங்க. மியூசிக் பாட்டு எல்லாமே பண்ணியிருக்காங்க. ஸோ நாலு பாட்டுமே சூப்பராக இருக்குது. லவ்வுக்கும் சாங் இருக்குது, அப்பாவுக்கும் சாங் இருக்குது, டோட்டலாக ப வில்லேஜ்க்கே ஒரு சாங் இருக்குது. அதுக்கப்புறம் கஷ்டப்படுறவங்களுக்கான அஹ், தொழிலாளிகளுக்கான ஒரு சாங் இருக்குது. இது எல்லாமே நல்ல அஹ், நல்ல ந- நாலு பாடல்கள் நல்ல பாடல்கள் இருக்குது. தயவு செஞ்சு வந்து பாருங்கள். அண்ட் இந்த படத்தில் வந்து ஹிட்டு படம், மாசு படம் கொடுத்த perarasu சார் வந்து வில்லனாக பண்ணியிருக்காரு. ஸோ அவருக்காகவும் வந்து பாருங்கள். தொழிலாளிக்கும் அஹ், முதலாளிக்கும் உள்ள அந்த பாகுபாடை பற்றி தான் படம் இருக்குது. ஸோ என்னென்னா, குடும்ப கஷ்டத்துக்காக ஒரு ஒருத்தர் வந்து Central வந்து வேலை பார்க்குறாங்க. அவங்களுக்கும் முதலாளிக்கும் உள்ள அந்த பாகுபாடுகள் உள்ள பிரச்சனைகளை தான் சொல்கிறாங்க. தயவு செஞ்சு வந்து தேட்டர் வந்து பாருங்க படம். Vignesh அவர் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஆள். ஸோ அவர் வந்து அவரோட ஆக்டிங்லேயும் டப்பிங்லேயும் எந்த ஒரு குறையும் இல்லை. அவர் பயங்கரமாக பண்ணிட்டாரு. ம்? நான் இந்த படத்தில் ஹீரோயினாக நடிச்சதுனால எனக்கு எந்த குறையும் தெரில. நீங்கள் தேட்டரில் வந்து பார்த்துட்டு நீங்கள் ஏதாவது குறை இருந்தால் வந்து சொல்லிட்டு போங்க.
ஆ சூப்பர், நல்லா வந்திருக்கு. டைரக்டர் perarasu சார் செம்மையாக நடிச்சிருக்காரு, கலக்கியிருக்காரு வில்லனா. ஸோ அது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சி பார்க்குறதுக்கு.
அது ஒரு ஒரு இடத்துல நடக்கிறது ஒரு க்ரைமு, அதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. என்ன சார்? ம் ச சூப்பராக நடிச்சிருக்காரு. ரொம்ப சாதுவாக அப்படியே நல்லா நடிச்சிருக்காரு. சூப்பர், நல்லா இருக்கு, பார்க்கலாம்.
வணக்கம். இந்த Central படத்தில் பார்த்தீங்கன்னா நான் ஒரு அப்பா கேரக்டர் பண்ணியிருக்கேன். பாரதி சிவலிங்கம் சாருக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். இந்த படம் ஒரு அப்பா மகனுடைய யதார்த்தமான ஒரு படம். இது ஒரு கமர்ஷியல் படமோ இல்லை நீங்கள் நினைக்கிற மாதிரி ஒரு என்டர்டெயின்மெண்ட் படம்னு சொல்ல முடியாது. ஒரு அப்பா மகனுடைய வலியை சொல்கிற படம். இந்த படத்தில் காக்கா முட்டை Vignesh இது வரைக்கும் நடித்த கேரக்டரே இல்லை, இது வேறு மாதிரி இருக்கார். ஒரு மகனுடைய கேரக்டரை அருமையாக பிரதிபலிக்கிறாரு. எனக்கு மகனாக நடிக்கிறப்ப அவர் ரொம்ப ஒரு சப்போர்ட்டிவாக இருந்தார். பாரதி சிவலிங்கம் சார் அருமையாக சொல்லி கொடுத்தாரு. இதில் நான் ஒரு சுமை தூக்கும் தொழிலாளியாக நடிச்சிருக்கேன். கோயம்பேடு மார்க்கெட்டில் உண்மையிலே போயிட்டு எல்லாரோட சேர்ந்து மூட்டை தூக்க ஆரம்பிச்சிட்டேன். அந்த சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி இந்த படத்தில் சில சீன்ஸில் உண்மையிலே அடி வாங்குற மாதிரிலாம் இருந்தது. படம் அருமையாக வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா perarasu சாரோட ஆக்ஷன் அருமையாக இருந்தது. கண்டிப்பாக வந்து எல்லோரும் தேட்டரில் பாருங்கள். நன்றி, வணக்கம்.
சூப்பராக பண்ணியிருக்காரு. எல்லாருமே நல்லா பண்ணியிருக்காங்க படத்தில். வந்து பார்க்கலாம்ண்ணா. ஆ ஃபேமிலியோட எல்லாம் நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க.
ஆ ஃபேமிலியோட வந்து நல்லா மியூசிக் டைரக்டர்லாம் நல்லா மியூசிக் போட்டிருக்காங்க. சூப்பர்.
எல்லாரும் நல்லா பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் எல்லாருக்கும் வாழ்த்துக்கள்.
ஆமாம், இன்னும் டைரக்டர் வந்து நிறைய படம் பண்ணணும். வாழ்த்துக்கள்.
இந்த இந்த படத்தில் நான் ஒரு நானும் ஒரு சின்ன காட்சி பண்ணியிருக்கேன். ஸோ ஷூட்டிங் லொக்கேஷன்லேயுமே சரி, அந்த டீமே ரொம்ப ஜாலியாக என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கும். ஸோ அதை பேசுகிறது நல்லா அன்பாக பேசுவாங்க. படத்தில் வந்து ஒவ்வொரு விதம், இப்போ வாழை படத்தில் அவங்க எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்களோ அதே மாதிரி இவங்க வாழ்க்கையில் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டுருக்காங்க. ஒரு கொலைன்றது ஒரு சாதாரண ஒரு விஷயமா சும்மா அப்படியே போகிற போக்கில் பண்ணிட்டு போகிற மாதிரி மனுஷங்களை அதான் வேலைக்கு வாங்கலை, அடிமை படுத்துறாங்கன்றதை தான் இதில் முக்கியமாக சொல்கிறாங்க. வேலை வாங்குறதோ அறிவோ தேவை கிடையாது, அடிமைப்படுத்துறது தான் இந்த படத்தில் இருக்கிற முக்கியமான விஷயமே சொல்லியிருக்காங்க. நல்லா இருக்குது. பாட்டு ஒன்று ஒன்று அவ்வளோ உருக்கமாக இருக்குது. நமக்கு அந்த பாட்டு கேட்கும்போது நமக்குள்ளே என்னமோ ஒரு உணர்வு தோணும். அந்த அளவுக்கு வார்த்தைகள், பாடலோட வரிகள் எல்லாமே சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ஃபேமிலியாக பார்க்கலாம். இதில் முகம் சுளிக்கிற மாதிரி ஒரு காட்சி கூட கிடையாது. இது சின்னவங்கலேருந்து வெறிய பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பார்க்கலாம். ரொம்ப நல்ல படம்.
perarasu சார் அவரை பற்றி கே சொல்லணுமா என்ன? அவருக்கு பற்றி எல்லாருக்குமே தெரியும். சூப்பர். ஒவ்வொரு டயலாக்கும் அப்படி பிச்சு உதறாரு. ஒவ்வொரு சீனும் பட்டே கிளப்பியிருக்காரு perarasu சார். Vignesh நல்லா பண்ணியிருக்காப்புல. அவரோட கேரக்டரும் சூப்பராக பக்காவாக நல்லா பண்ணியிருக்காரு. ஆ ஃபேமிலியோடு வந்து சூப்பராக அழகாக பார்க்கலாம். நல்ல படம்.